श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் முன்னூற்றி மூணு. பிரதிபவனமனன்யே பாதுகே த்வத்பிரபாவாத் விவிதவபுஷி தேவே விப்ரமத்யூதகாலே அபிலஷிதசபத்னி கேஹயாத்ரா விகாதம் க்லஹயதி ரஹசி த்வாம் ஷோடசஸ்திரீசஹஸ்ரம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, அனன்யே உன்னை விட்டு பிரியாதவராயிருக்கின்ற, தேவே விளையாட்டுக்காரராயிருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணனானவர், துவத் பிரபாவாத் உன்னுடைய பெருமையினாலே, விவித வபுஷி சதி அநேக சரீரத்தை உடைத்தாயிருந்த பொழுது, விப்ரம விளையாட்டிற்காக, தியூதகாலே சொக்கட்டா நாடிய சமயத்தில், ஷோடசஸ்திரீ சஹஸ்ரம் பதினாறாயிரம் பெண்களும், அபிலஷித எண்ணப்பட்டிருக்கின்ற, சபத்னி சக்களத்திகளுடைய, கேஹ வீட்டிற்கு, யாத்ரா போவதற்கு, விகாத்தம் தடங்களை உடைத்தானவராய்க்கொண்டு, பிரதிபவனம் வீடுகள் தோறும், ரகசி ஏகாந்தத்தில், துவாம் உன்னை, கிளஹயதி பந்தயமாக பண்ணுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஸ்லோகம். அதாவது கிருஷ்ணாவதாரத்தில் பெருமாள் வந்து நரகாசுரவதமான உடனே நரகாசுரன் வந்து ஒரு பதினாறாயிரம் பெண்களை சிறைப்பிடிச்சு வச்சிருந்தான். நிறைய நாட்டு ராஜாக்களை ஜெயிச்சு அந்த ராஜாக்களோட குமாரத்திகள் அந்த மாதிரி இருக்கிறவா எல்லாரையும் சிறைபிடிச்சு பதினாறாயிரம் பேரை வச்சிருந்தான். அந்த சிறையில் இருந்தப்போ, இது ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கு, சிறையில் இருந்தப்போ அவ எல்லாரும் பிரம்மதேவனை குறித்து வேண்டான், எங்களுக்கு கிருஷ்ணன் தான் கணவனாக வரணும் அப்படின்னு அவ எல்லாரும் பிரம்மதேவனை குறித்து வேண்டா. அதே மாதிரி கிருஷ்ணன் வந்து அந்த நரகாசுரவதம் முடிஞ்ச உடனே பதினாறாயிரம் பேரையும் மீட்டுண்டு அவர் வந்து கூட்டுண்டு வரார். இவ எல்லாரையும் பல்லக்கில் துவாரகைக்கு அனுப்புகிறார். பதினாறாயிரம் பேரையும் துவாரகைக்கு அனுப்புகிறார். துவாரகையில் வந்து பதினாறாயிரம் பேரையும் ஒரே முகூர்த்தத்தில் இவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அதோ முகூர்த்த ஏகஸ்மின் நானாகாரேஷு தாஸ்ரீயா யதோபயேமே பகவான் ஸ்தாவத்ரூபதரோவ்யயா அப்படின்னு ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகம். ஒரே முகூர்த்தத்தில் பதினாறாயிரம் பேரையும் அவாவாளுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்தனி மாளிகையில் தனித்தனியாக வடிவம் எடுத்து சாஸ்திர முறைப்படி பெருமாள் மணந்தார். ஏன்னா அவர்தான் குறையொன்றுமில்லாத கோவிந்தனாயிற்றே அப்படின்னு வியாக்கியானம்.
ஆக இந்த பதினாறாயிரம் பேரை இவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் இந்த பதினாறாயிரம் பேருக்கும் எப்பவுமே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும், ஒருவேளை இவர் நம்மளை விட்டுட்டு பக்கத்தாத்துக்கு போயிடுவாரோ. ஏன்னா இவர் சின்ன வயசுலேருந்தே அப்படித்தான், இந்த இடத்துல வரேன்னு சொல்லுவார், ஆனால் வேற ஒரு பொண்ணுக்கிட்ட நின்றுட்டு பேசின்னு இருப்பார். அதனால இவரை பற்றி தெரியுங்கிறதுனால இவாளுக்கு ஒரே சந்தேகம். அதுவும் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, பதினாறாயிரம் பேர் யாராத்துல இருக்காருன்னு இவர் தேடி முடிக்கிறதுக்குள்ள ஒரு நாளே முடிஞ்சு போயிடும். அதனால இவாளுக்கு எப்பவுமே பயமா. அவளுக்கு தெரியாது கிருஷ்ணர் பதினாறாயிரம் இடத்துலையும் இருந்துட்டு இருக்காருன்னு அவளுக்கு தெரியாது. நம்மளோட மட்டும்தான் கிருஷ்ணர் இருக்கார், இப்போ கிளம்பி போயிட்டார்னா இவர் திருப்பி வராமல் போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது, இவரை நான் எங்கேன்னு தேடின்னு போவேன், எந்த ஆத்துக்குன்னு தேடின்னு போவேன். அதனால கிருஷ்ணன் என்னோடையே இருக்கணும், இன்னொரு சக்களத்தி வீட்டுக்கு போகக்கூடாது. சபத்னி கேக யாத்ரா, சக்க சக்களத்திகளுடைய வீட்டிற்கு போவதற்கு தடங்களை இப்போ உண்டு பண்ணணும். என்ன பண்ணால் கிருஷ்ணன் வேற இடத்துக்கு போகாமல் இருப்பார் அப்படின்னா, அவரோட பாதுகையை ஒளிச்சு வச்சுட்டா அவரால் போக முடியாதுன்னு இவாளுக்கு ஒரு எண்ணம். ஆனால் அவளுக்கு தெரியாது, கிருஷ்ணனானவர் பதினாறாயிரம் உருவ எடுத்துட்டு பதினாறாயிரம் ஆத்துல இருக்காருன்னா பதினாறாயிரம் ஜோடி பாதுகைகளும் அங்கே இருக்கும்ன்றது இவாளுக்கு தெரியாது. அதனால தான் நம் சுவாமியோட பதம் இங்கே துவத் பிரபாவாத், உன்னுடைய பெருமையினாலே அநேக சரீரத்தை உடைத்தாய் இருந்த பொழுது அப்படிங்கிற. இப்போ பாதுகையால் அந்த மாதிரி பதினாறாயிரம் வடிவம் எடுக்க முடியாது அப்படின்னா கிருஷ்ணனால பதினாறாயிரம் இடத்துக்கு போயிருக்கவே முடியாது. ஏன்னா இவ என்ன பண்ணுவாளாம், பெருமாளோட பாதுகையை எடுத்து ஒளிச்சு வச்சுருவாளாம். ஒளிச்சு வைக்கிறது இல்லை, இவ என்ன பண்ணுவான்றது இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறது. இப்போ பாதுகை என்கிட்ட இருக்குன்னா இவரால் எப்படி வெளில போக முடியும்? போக முடியாது. அப்போ யாராத்துக்குமே இவர் போக மாட்டார், என்னோடவே இருப்பார். இப்படி ஒத்தி ஒத்தி நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி அவ கூட அவர் இருந்தாராம். அதனால அவ என்ன பண்ணாலாம், பாதுகையை எடுத்து ஒளிச்சு வைக்கிறது இல்லை, என்ன பண்ணாலாம், அவ வந்து சொக்கட்டான் விளையாடுறா பெருமாளோட. விப்ரம தியூத காலே, விளையாட்டிற்காக சொக்கட்டான் ஆடுற காலத்துல பந்தயமா பாதுகையை தூக்கி வச்சிருவாளாம். துவாம் உன்னை கிளஹயதி பந்தயமாக பண்ணுகிறார்கள். நீ தோத்து போயிட்டன்னா கிருஷ்ணா இந்த பாதுகை என்கிட்டயே தான் இருக்கும், நீ வெளிலையே போகக்கூடாது. நீ ஜெயிச்சுட்டேன்னா நீ இந்த பாதுகையை எடுத்துக்கலான்னு. பெருமாள் வந்து பொதுவிலேயே எல்லார்கிட்டையும் தோத்து போறவர் தான், நம்ம கிட்டேயே அவர் தோத்து போறவர் தான். நீயே ஜெயிச்சதா இருக்கட்டும், நான் தோத்தவனாவே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவர் தான். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை தான் அவர் வெல்லுவர், கூடினவா கிட்ட அவர் தோத்து போயிடுவார் எப்பவுமே. ஆக பெருமாளானவர் இந்த மாதிரி பண்றதுனால அவ அதை பந்தயமா வச்சுடுவாளாம். இந்த சொக்கட்டான் விளையாடி நீ என்ன ஜெயிச்சாதான் நீ இந்த ப பாதுகையை சாத்திக்கலாம் அப்படின்னு பாதுகையானவளை பந்தயமா வச்சுட்டு ஒத்தர் ஒத்தருமே ஏன்னா கிருஷ்ணனை ஒருத்தர் நிறுத்தி வைக்கணும்னா பாதுகையை நிறுத்தினாதான் கிருஷ்ணன் அங்கே நிற்பார். நமக்கே அதுதான், பாதுகையை மனசுல நிறுத்திட்டோன்னா கிருஷ்ணனானவர் அங்கே நிற்பார் அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகத்தின் மூலமா நம் சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். எந்த இடத்துல பாதுகை இருக்காளோ அந்த இடத்துல தான் கிருஷ்ணர் இருப்பார் அப்படிங்கிற சத்தியத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு கொடுக்குறார். பாதுகையானவள் பெருமாளோட சேர்ந்து இருந்தாதான் காப்பாத்துவோன்னு கூட இல்லை, பாதுகையானவள் பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருக்கா, சொக்கட்டான் விளையாட்டுக்கு பந்தயமா தனியா இருக்கா, பெருமாளோட சேர்ந்து இல்லை. ஆனா கூட அவன் நம்மளை காப்பாத்துறா இல்லை, பெருமாளையே காப்பாத்துறா. அந்த சொக்கட்டான் விளையாட்டுக்கு பந்தயமா இருந்து ஒத்தர் ஒத்தரையும் நம்ப வைக்கிறா. இந்த கிருஷ்ணன் உனக்கு சொந்தம், உனக்கு மட்டுமே சொந்தம், இங்கதான் இருப்பார் அப்படிங்கிறத ஒவ்வொரு அந்த பத்னிமார்களுக்கும் அந்த பதினாறாயிரம் பேருக்கும் நம்பிக்கை வர்றதுக்கு யார் காரணமா இருக்கான்னா பாதுகாதேவி தான் இருக்கா. ஆக திருவடியை தொட்டு அனுகூலம் பண்றதுங்கிறது ஒண்ணு, திருவடியை விட்டு பிரிந்தும் பெருமாளுக்கு அவ அனுகூலம் பண்ணின்னு இருக்கா. ஆக இந்த மாதிரி அவரால் பதினாறாயிரம் உருவம் எடுக்க முடியுங்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஆனா எங்க பாதுகாதேவியாலையும் அந்த மாதிரி பதினாறாயிரம் உருவம் எடுக்க முடியறதுங்கிறதையும் சுவாமி இந்த ஸ்லோகத்துல நிர்தாரணம் பண்றார். அவ அந்த இடத்துல இல்லைன்னா உன்னால எல்லாரையும் எப்படி சமாளிச்சிருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். ஆக பெருமாள் ஒரு இடத்துல இருக்கணும்னா பாதுகா அந்த இடத்துல இருக்கணும். பெருமாளானவர் நமக்கு மட்டுமே சொந்தம்னு நினைக்கிறவா என்ன பண்ணுவா, பாதுகையை எடுத்து முதல்ல தன்கிட்ட வச்சுருவா. பாதுகை நம்ம கிட்ட இருந்தா பெருமாள் நம்ம கிட்ட இருப்பாருங்கிறது நமக்கு ஸ்ரீமத் பாகவத காலத்துலேருந்து கிருஷ்ணரோட காலத்துலேருந்து நமக்கு இது தெரியறது. ஆக இந்த ஒரு விளையாட்டா ஒரு ஸ்லோகம் கொடுக்குற மாதிரி பெரிய தத்துவத்தை சுவாமி நமக்கு நன்னா புரிய வைக்கிறார். ஆக பாதுகையை நீங்க எடுத்து வச்சுருங்கோ, கிருஷ்ணனால எங்கேயுமே போக முடியாது, உங்க கூடவே இருப்பார் அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா இது நமக்கு கொடுத்துருக்காரு அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.